நம்ம உடலில் இருக்காத அசுரர்கள் அடிக்கிறதுக்கு நம்ம உடலில் அந்த முருகனை நம்ம வெளியே கொண்டு வரணும் வெளியே கொண்டு வரக்கூடாது அந்த வெளியே கொண்டு வந்தால் வெளியில் சூர சம்பாரம் அந்த வேலை கொண்டு கொடுத்தாங்க அதெல்லாம் இல்லை இது நம்ம உள்ளே நடக்கணும் உள்ளே நடக்கணும் வெளியிலலாம் கொண்டு வரக்கூடாது முருகன்னா யார் அசுரன்னா யார் தேவர்கள் யார் இவங்கெல்லாம் மனமாக இருக்கு புரியுதா மு மனமே மயில் வாங்கணும் மயிலில் ஏறி ஒரு மனுஷன் உட்கார முடியுமா யோசிக்க வேண்டாமா நம்ம ஃபேமிலியோடு உட்கார வச்சு அதை கூப்பிட்டு போகிற மாதிரி இருக்குல்ல அது மாதிரி மயில் மேலே ஏறி உட்காந்தா தாங்குமா அது பறக்குமா அது தத்துவம் தான் ஏன்னா மனசுக்கு அதை பறக்கக்கூடிய தருணம் இருக்குது இங்கேந்த நிமிஷத்தில் நீங்கள் வெளிநாட்டுக்கு பண்ணலாம் அங்கே போயிருக்கலாம் அப்போ மனமே முருகனில் மயில் வாங்கணும் அந்த மனம்தான் மயில் புரியுதுங்களா அதாவது அது மேலே ஏறி உட்காந்து சவாரி பண்ணும்போது தான் நம்ம இப்படி நேரத்தில் உலகத்தை சுத்த முடியும் அதனால மயில் மேலே ஏறி உட்காந்தாக்கா அது எப்படி உட்கார முடியும் இதே தத்துவம் இந்த கோவில் பூஜை புனஸ்காரம் எல்லாமே தத்துவம் அதோட உண்மை பொருளை நீங்கள் உணர்ந்தீங்கன்னா பூஜை பூஜைலாம் பண்ண மாட்டீங்க எல்லாமே நீங்கள் தெரிஞ்சு நாங்கள் போய் கேள்வி கேட்கணும் என்னங்க இந்த நேரத்தை முந்தா நாள் வந்து அங்கே வெளியில் வச்சு செதுக்கிட்டு இருந்தாங்க இந்த கடல எடுத்தாலும் போட்டு செதுக்கிட்டு இருந்தாங்க அதை எடுத்துங்க உள்ளே வச்சு சாமின்னு சொல்கிறீங்க எப்படிங்க யோசிச்சுக்க வேண்டாமா நம்ம கேள்வி கேட்கணும் அப்போ அங்கே கோயில்லன்னு கட்டி அது அங்கே என்ன வழிபாடு நடக்குது எதுக்காக எதோ சாமின்னு அங்கே சொல்ல வராங்க புரிஞ்சுங்களா அப்போ கோயிலில் இருக்க பஞ்சபூர் தான் இந்த உலகம் நம்ம பஞ்சபூதம் தான் நம்மளை இயக்குது இந்த உலகத்தையும் இயக்குது அப்போ கோயிலுக்கு போய் சாமி கும்பிட போகிறோம் அங்கே போனோன்னே என்ன பண்ணுறோம் ஒரு செலை இருக்குது அந்த சிலை சிலை வந்து எங்கேருந்து எடுத்தது பூமியிலேருந்து எடுத்தது ஒரு தத்துவம் வந்துச்சா பூமி வந்துடுச்சு அதுக்கு மேலே பாலாக தண்ணியாக ஊட்டுவாங்க ரெண்டாவது தத்துவம் வந்துச்சா மூணாவது வந்து ஊர் வச்சு ஏற்றி காட்டுவாங்க அது வாய்மை ஊது பத்தினு வச்சிருக்கான் பேர் அவ்வளோ கவனிங்க எலை வச்சு ஊத முடியும் காற்ற வச்சுன்னா ஊத முடியும் அது ஊது தெரியும் காற்றால் அப்படி அழகி போவோம் அதை காற்ற காட்ட முடியும் அவ்வளோதான் அதுக்கு அந்த மாதிரி வச்சுக்கலாம் அதுக்கடுத்து தீபாராதனை நடக்கிறாங்க அக்னி அந்த அந்த சிலைக்கு பேக்ரவுண்டில் பார்த்தீங்கன்னா ஓப்பன் இருக்கும் அதுதான் ஆகாது இந்த தத்துவத்தை நாம் வணங்கிறதுக்கு தான் இதுதான் கடவுள் இந்த உலகத்தில் எது தவற வேறு எதுவும் கிடையாது தான் அவ்வளோ பஞ்சபூரம் தான் கடவுள் பஞ்சபூதத்தில் அத்தனை இயக்கம் வாய் அப்போ எது முஞ்சு முதல் கடவுள்லாம் இதுதான் இதை பிடிச்சிக்கணும் இது தானாக இதுங்களா வேறு என்ன வேணுங்க அந்த பயிற்சி தான் நம்ம அதுதான் அதான் மனம் வந்து அவ்வளோ சீக்கிரம் அடங்காதுங்க யானையை கூட அடையலாம் ஒரு அம்மிஷத்தை வச்சு மன அழகாது இந்த மனதை அடகத்து உண்டான அம்சம் தான் இந்த விட்டார் இந்த விட்டா தான் இந்த விட்டை வாங்கி பயிற்சி பண்ணிங்கன்னா மன அடங்கம் குழந்தைங்க அடங்கம் ஐம்பழ கதலையும் அதை காட்டி மூலாதாரத்தில் மூன்றளம் கதலையும் காலால் எழுப்பும் அது தெரிவித்து அப்போ காலன்னா எது அப்படின்னு நினச்சி இந்த காலை கொண்டு போய் மூலாதாரம் இதுன்னு நினச்சி இங்கே கொண்ட வச்சு பயிற்சி பண்ணுறாங்க இது மூலாதாரம் கிடையாது இது காலும் கிடையாது புரியுதுங்களா நம்மளுடைய தான் கால் அது இதில் நடமான ஆடு நடன ஆடணும்னா இங்கே ஒன்றும் இல்லை டீச்சருடைய கால் நடனம் இல்லைன்னா அவருடைய ஆட்டம் நின்று போச்சுன்னா ஒன்றுமே கிடையாது அது இதுதான் இதுதான் ரொம்ப தான் காலம் இது மாறி மாறி ஓடும் ஒரு மணி ஒரு தடவை இடைக்காலும் காலம் மாறும் ஐயா